அத்ரீரபத்தியமபிகாங்கிதாஹுதுஸ்தோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தஹ. ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிகப்பெரிய யோகம் தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. காரணம் என்றால் ராசிக்கு வந்து நாலு ஐந்து கூடியவன், நாலு பதினொன்னு கூடிய செவ்வாய் பகவான். செவ்வாய் பயிற்சி என்னவா நமக்கு என்ன ஒரு முக்கியத்துவம்னா சீருடை பணிகள்ல, முப்படைகள்ல, அதாவது மிலிட்ரி ஃபோர்ஸஸ் ஆகட்டும், போலீஸ் ஃபோர்ஸஸ் ஆகட்டும், இந்த ஃபயர் சர்வீசஸ் ஆகட்டும், இந்த மாதிரி சீருடை பணிகளில் உள்ளவங்களுக்கு, மருத்துவத்துறைகளில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாக்கக்கூடிய காலமாக செவ்வாய் பயிற்சி. இது முக்கிய முக்கியமான பயிற்சியாக நம்ம பார்க்க வேண்டும். செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாள் தான் இருப்பார். ஆனால் அந்த நாற்பத்தைந்து நாட்களில் உலக அதாவது உலகத்துல வந்து ஒரு போர் வரலாம், அதே மாதிரி உலகத்துல ஒரு பூகம்பம் வரலாம், அது போல உலகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு புன புரட்சி வரலாம். இந்த மாதிரி ஒரு கிரகம் அது போராளி போராளி கிரகம்னு சொல்லுவாள். அதாவது ஒரு போர் கிரகம்னு வச்சுக்கோங்களேன். அதே போல மிகப்பெரிய நாட்டில் எல்லாம் புரட்சிகள் ஏற்படுகிறது பாருங்க. இப்போ செவ்வாய் கரெக்டான டைம்ல இல்லைன்னா நாட்டில் புரட்சி ஏற்படும். செவ்வாய் ஒரு தைரியமிக்க கிரகம். அந்த அது மட்டும் இல்லாம அது வந்து ஒரு என்ன ஒரு மாற்றம் நீங்க எடுத்தாலும் அந்த மாற்றத்தை வந்து தொடர்ந்து போராடக்கூடியதாக இருக்கும். பாருங்க, செவ்வாய் டைம்ல டிசம்பர் நம்ம நவம்பர் பதினாலு பதினாறுல இருந்து டிசம்பர் பதினெட்டு வரை இருக்கு, இருபத்தி எட்டு வரை இருக்கின்ற காலகட்டம் நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களால் உணர முடியும். பாருங்க, அந்த பாலஸ்தீன வார் வந்திருக்கு. அப்போ அந்த டைம்ல அந்த செவ்வாய் வந்து கரெக்டான இடத்துல இல்லாதனால, ஏன் செவ்வாய் கரெக்டான இடத்துல இல்லைன்னு பாருங்க. அப்போ விருச்சிகத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு, செவ்வாய் பலமா இருந்திருக்கு. அந்த செவ்வாயின்னு வந்து கும்பத்துல இருக்கின்ற சனி பகவான் வந்து பத்தாவது பார்வையால பார்த்துட்டு இருக்கிறார். பார்த்ததுனால மக்களை சேதம், உயிர் சேதம் ஏற்பட்டிருக்குது. செவ்வாய் என்ன பூமி, சனி என்ன ஆயுள். பூமி மேல வசிக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கக்கூடிய ஒரு தகாத விரும்பத்தகாத சில செயல்களை வந்து செவ்வாய் சனி பார்வையினால் நடக்கும். அப்பதான் நம்ம சொல்லுவோம், செவ்வாய் சனி பார்வை வந்திருக்குது, செவ்வாய் பார்வைக்குள்ள சனி வரான், இல்லை செவ்வாய் பார்வை சனி மேல விழுகிறது அப்படின்னும் போது நாட்டுல வந்து மக்களை வந்து உயிரிழப்பு அதிகமாக நடக்கும். கொரோனா டைம்ல கூட இந்த காம்பினேஷன் நிறைய தடவை இருந்திருக்கு. அந்த டைம்ல நீங்க பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா வெடி விபத்துகள், எர்த் குவேக்ஸு, பூமி சம்பந்தமான இது, வெப்பன்ஸ் ப்ராப்ளம்ஸு, ரெண்டு ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் வந்து பயங்கரமான ஒரு போரா அதாவது போர்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள். அந்த போரில் ஏராளமான பேர் இறந்து போவாங்க. இந்த என்ன சொல்ற அந்த பாம்பு மழை பொழிகிறது என்பது இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத பல செயல்களை வந்து செவ்வாய் சனி ப பண்ணும். இப்போ அந்த கொடிய காலத்துல இருந்து செவ்வாய் தப்பிச்சிருக்குது. தப்பிச்சு எங்க வந்துச்சு? குரு பார்வைக்குள்ள வந்துச்சு. குரு பார்வைக்குள்ள வர்றதுக்குள்ள அப்படி சுபிக்ஷங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கிரகங்களுடைய பார்வை கூட எவ்வளவு வலிமை இருக்குது பாருங்க. ஏன்னா மனுஷன் கூட நான் அதான் சொல்லுவேன், மனுஷனுக்கு பார்வை என்பதை பகவான் கொடுத்தது. அதாவது குருமகான்கள் வரலாறு நீங்க பார்க்கும்போது அவங்களுடைய பார்வை போட, இப்போ ஷிர்டி சாய்நாதர் கூட சொல்லுவார், என்னுடைய குரு வந்து டே அண்ட் நைட் நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறேன், என்னுடைய உடம்புல இருக்கிறது எல்லா சக்தி, தன்னுடைய ஜீவசக்தி பூரா கொண்டு வந்து தன்னுடைய பார்வையில வச்சிருக்கிறேன். அந்த ஒரு பார்வை பலத்தால, அந்த glance, without his glance I am not able to spend my days. Day and night அவனை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறேன். அவருடைய பார்வை பலம் என்பது தான் என் மேலே விழுந்து இன்னைக்கு நான் இந்த நிலையில் இருக்கிறேன்னு சொல்லி சொல்றார். ஸோ அந்த கிரேஸ் கிடைக்கக்கூடியது என்பது, ஸோ மனிதனுடைய ஒட்டுமொத்தமான எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு என்பது எங்க வந்து நிற்கும் கடைசியிலன்னா மனிதனுக்கு வந்து பார்வையில வந்து தான் நிற்கும். அதுதான் நமக்கு அந்திஷ்டன்னு சொல்றோம். நல்ல பார்வையை பார்த்தா நன்மை, கெட்ட பார்வையை பார்த்தா கந்து. ஏன்னா அவன் மனதில் இருக்கின்ற அந்த அழுக்கு சம்சா சம்ஸ்காரங்களுடைய ஒட்டுமொத்தமான அந்த சேர்க்கை என்பது அவனுடைய பார்வை மூலமா செலுத்தும் போது அவங்களுக்கு வந்து அந்த பொருளை சேதமடைகிறது. அத்தகையான ஒரு இது கண்திஷ்டிக்கு இருக்கு. ஆக இப்ப இந்த காலகட்டத்தில் குரு பார்வைக்குள்ள செவ்வாய் வந்திருக்கிறான். அப்போ நமக்கு நிறைய பணம் வருது, தனம் வருது, எதிர்பாராத பல நன்மைகள். அவரும் பன்னெண்டாம் வீட்டு விரயத்தில் இருக்கிறாரு. நீண்ட நாட்டுகளை நமக்கு வந்து இடம் விற்க விற்பனை ஆகலை. நாலாம் இடம் பூமி, வீடு, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கீங்க, போக முடியல, போகக்கூடிய நிலை உண்டாகும். விரயத்தில் வரும்போது மிக நன்மைகள் நடக்கும். ஆக அந்த வகையில் நமக்கு ஒரு மிக விசேஷமான நன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி வந்து செவ்வாய் பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய ராசி. அடுத்து உங்களுக்கு அடுத்து செவ்வாய் பயிற்சியில் உங்கள் ராசியில் உச்சம் அடைகிறாரு. நீண்ட வருஷங்களை நீங்கள் தள்ளி போட்டுட்டு இருந்த எல்லா வேலைகள், எல்லா உத்தியோக வாய்ப்புகள் இப்போ சட்டுன்னு உங்களுக்கு தேடி வரும். மிக விசேஷமான காலம். சனி பகவான் தொந்தரவு நீங்க. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறா, மூணாம் வீட்டில் ராகு விசேஷமான ராஜயோகம் செய்கிறா, நாலாம் வீட்டில் குரு, ஐந்தாம் வீட்டுக்கு மறுபடியும் குரு மாற போறா. எல்லா வகையான நன்மைகளும் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மறுபிறவு கொடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும், அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அரசாங்கத்துல திடீர்னு பதவி வாய்ப்புகளை கிடைக்கலாம், மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கலாம், மேலதிகாரிகளா மாறதுக்கு உண்டாகிற அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வரலாம், பூமி சம்பந்தமான தனலாபம் உண்டாகும். இத்தனை விசேஷங்கள் வந்து பர்டிகுலர்லி இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நடக்கும். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து.